விவசாயி விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி, இவர் விவசாயி. வாங்க எல்லாம் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்த்துருக்கோன்னா, இதுதான் என்னோட நிலம். ரொம்ப நாளாக மழையே வராமல் இருந்துச்சு. இப்போ மழை வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சுருக்கேன். என்னடா ஒவ்வொரு செடியும் அடிச்சுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒவ்வொரு செடியில் இருக்கிற பூச்சியை ஷூ ஷூன்னு அடிச்சே நான் விரட்டுறேங்க. இந்த செடிங்கெல்லாம் எனக்கு கடவுள் மாதிரி. வருஷம் ஃபுல்லாக இது எனக்கு ஆகாரத்தை கொடுக்குதுங்க. நான் இதை வச்சு நாலு கிராமத்தை காப்பாற்றுறேங்க. மக்கள் மருந்து அடிக்காத, உரம் போடாத அந்த தானியம் வேணும் அப்படின்றதுனால நான் ஒவ்வொரு செடியில் இருக்கிற பூச்சிங்களை என் கையாலேயே அடித்து துரத்துறேங்க. அதுவும் ஓடிடுதுங்க. இதுதான் என்னோட இஷ்ட.